Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம நம்ம பொட்டேட்டோஸை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ மழை வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னொன்று நம்ம பொட்டேட்டோஸ் எல்லாம் வந்து ஹார்வெஸ்ட் பக்குவத்துக்கு வந்துருச்சு. அது நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இந்த இலையெல்லாம் பழுத்து போச்சு பார்த்தீங்களா? இலையெல்லாம் பழுத்துருச்சு. அதே மாதிரி செடியும் வாட ஆரம்பிச்சிருச்சு. மேலே இந்த டிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வாட ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம இவங்கள ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். நம்மளோட கார்ன்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக அழகாக வந்துட்டு இருக்குன்னு தெரியுதா உங்களுக்கு? கிளைமேட் நமக்கு, வெதர் நமக்கு ஒத்துழைச்சா தான் நல்லாயிருக்கும். நிறைய மழையும் குளிரும் ஆரம்பிச்சிருச்சுன்னா அப்போ இதுவும் இதோடு நின்றுடும். பார்த்தீங்களா அங்கே ஒரு மூணு மொட்டை பசங்க இருக்காங்க. பாவமாக இருக்குது பாருங்கள் அவங்கள. அவங்க மேலே வர லீவ்ஸ் எல்லாத்தையுமே ஸ்லக்ஸு சாப்பிட்டு போயிடுது, நத்தைங்க சாப்பிட்டுறாங்க. ஸோ அவங்கனால பெருசாக வளர முடியல. அவங்கள எப்பவுமே இப்படி மொட்டையாக்கிட்டு போயிடுறாங்க. கேரட்ஸ் எல்லாம் சூப்பராக வந்துட்டு இருக்குது. ஒரு ஃபிஃப்டீன் ஆர் டுவெண்ட்டி டேஸில் நம்ம கேரட்டை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது, க்யூட்டாக இருக்குல்ல. இப்போ நம்ம இதுக்கு நான் வந்து நிறைய கட்டைங்க போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள், கீழே லாக்ஸு. இந்த கட்டையெல்லாம் எடுத்துடலாம். ஏன்னா செடி வந்து மழையில் ரொம்ப சாய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் கொஞ்சம் கட்டைங்க போட்டு வச்சுருந்தேன்னா இப்போ அந்த கட்டையெல்லாம் எடுத்துடுறேன். இப்போ இந்த கட்டையெல்லாம் நம்ம எடுத்துடலாம். இப்போது கீழே பார்க்குறீங்க இல்லைங்களா, இதை நம்ம இப்படி கட் பண்ணிடலாம். அப்போ தான் நம்மளால ஈஸியாக இதை எடுக்க முடியும். ஒன்றே ஒன்றை மட்டும் அப்படியே புல் பண்ணி பார்க்கலாம் எப்படி வருதுன்னு, சரிங்களா? இது ஒரு ட்ரெஷர் ஹண்ட் மாதிரி தான் நமக்கு. ரொம்ப ஃபனியாக ஒரு குட்டி தான் இருக்குது பாருங்க. நான் red colour red colour potatoes போட்டேன் ரெட் கலர் பொட்டேட்டோஸ் போட்டேன். இது எப்படியோ புல் பண்ணுறனால வந்தது வேரோட. நம்ம இன்னும் டிக் பண்ணி பார்த்தா உள்ளே இருப்பாங்க. ஆ இப்போ பார்த்தீங்களா, முதல்ல ரொம்ப ஃபன்னியாக இருந்தது. இப்போ நமக்கு அழகான பொட்டேட்டோ கிடச்சிருக்கு.
தெரியல எவ்வளோ பொட்டேட்டோஸ் வருதுன்னு. எப்பவுமே இது ரொம்ப ஒரு சர்ப்ரைசிங் விஷயமா தான் இருக்கும். சில சமயம் நிறைய கிடைக்கும், சில சமயம் சரியாக கிடைக்காது. பார்க்கலாம், ஃபிங்கர்ஸ் க்ராஸ் பண்ணிக்கலாம். இந்த தடவை நமக்கு எவ்வளோ பொட்டேட்டோஸ் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இங்கெல்லாம் நான் நிறையா ஸ்பினச் போட்டேங்க, ஆனால் சரியாக வரல. இந்த ஸ்லக்ஸை விட மாட்டேங்குது, சாப்பிட்டே இருக்கிறாங்க. ஏதோ ஒன்று ரெண்டு தப்பிச்சோம் பொழைச்சோன்னு வருது. பாருங்க எப்படி சாஞ்சிருச்சுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா டிப்ஸையும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இனி நம்ம தோண்டி பார்க்கலாம். எனக்கு உங்களை மாதிரியே ரொம்ப ஆர்வமாக இருக்குங்க, எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்க்கலாமா? இதுதான் அந்த சீடு நம்ம வைக்கிறோம் இல்லைங்களா, பொட்டேட்டோ சீடு இதுதான். இதிலிருந்து தான் இந்த செடியிலேருந்து வர வேர்கள்லேருந்து இது செடியாக முளைச்சிடும். இந்த செடியிலேருந்து வர வேர்களில் நமக்கு சூப்பரான பொட்டேட்டோஸ் கிடைக்கும். நான் மொத்தம் பதினஞ்சு சீட்ஸ் வச்சேன். இப்போ இந்த பதினஞ்சு சீட்ஸ்லேருந்து எவ்வளோ பொட்டேட்டோ கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இதை எப்படி எடுக்கணும்னா, இதுக்கு பேர் வந்து ஃபோக்னு சொல்லுவாங்க. நல்லா இப்படி உள்ளே குத்திட்டு நம்ம அவ்வளோ ப்ரெஷர் கொடுக்க முடியாது, அதனால் காலில் வச்சு உள்ளே புஷ் பண்ணணும். இப்படியே தோண்டி பார்க்கணும், உள்ளுக்குள்ளே இருந்தாலும் இருக்கும். பாருங்க, நல்லா சூப்பராக ஒரு பெரிய பொட்டேட்டோ வந்துருக்கு. அழகாக இருக்குல்ல?
ஒரு சின்ன ஃபன் ஃபேக்ட் சொல்லட்டுங்களா உங்களுக்கு? பொட்டேட்டோவில் வந்து நம்ம வந்து வேர், அதோட வேரில் இருக்கிற இந்த டியூப்ஸை மட்டும், இந்த கிழங்கை மட்டும்தான் சாப்பிடணும். இதோட இலையோ பூவோ காயோ எல்லாமே விஷம். அதை எதுவுமே நம்ம சாப்பிடக்கூடாது. இங்கே பார்த்தீங்களா, இன்னொரு சூப்பரான பெரிய பொட்டேட்டோ. இது ஃபஸ்ட்டு புல் அவுட் பண்ணிடலாம். புல் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா, உள்ளுக்குள்ளே இருக்குது. அதுக்கப்புறம் திருப்பி தோண்டி பார்க்கலாம். இவர் நமக்கு ரொம்ப பெருசாக எதுவும் கொடுக்கல. இந்த குட்டி குட்டியெல்லாம் நம்ம அப்புறமா எடுக்கலாம். மழை வந்தால் அழுக ஆரம்பிச்சிடும். அழுகி போயிட்டாங்கன்னா அப்புறம் நமக்கு எதுவுமே கிடைக்காது, எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். இப்போ இங்கே மழை வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நமக்கு வேறு வழி இல்லை, எடுத்து தான் ஆகணும். பார்த்தீங்களா, சூப்பர் இல்லை? இங்கே பார்த்தீங்களா, யாரோ சாப்பிட்டு போயிட்டாங்க. இதுதாங்க முக்காவாசி செடியை நான் எல்லாருக்கும் தானம் கொடுத்துட்டேன். இப்போ நம்ம ட்ரெஷர் ஹண்ட்டை ஆரம்பிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்க. மண் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, ஏன்னா நேற்றுலாம் மழை வந்தனால. இப்போ நம்ம நோண்டி எடுக்கலாம். நமக்கு அந்த ஃபோர்க் வேலைக்காகலைங்க, ஏன்னா அதோட இது உடஞ்சிருக்கு. அதனால் நம்ம ஷவல் வச்சு எடுத்து பார்க்கலாம். ஐயோ, இதுதாங்க பிரச்சனை. இது வச்சு எடுத்தா மாட்டிடுச்சு பார்த்தீங்களா. ஒரு நப்பாசை தாங்க உள்ளே இருக்குது, பார்க்கலாம்.
ஸோ இருக்காங்க பாருங்க, அதையும் நான் வெட்டிட்டேன். இருந்தாலும் பரவாயில்ல, யாரையும் விட்டுட்டு போகக்கூடாது, எல்லாரையும் எடுத்துகிட்டு போயிடலாம். வாங்க இதை இப்போது வாஷ் பண்ணிக்கலாம். மொத்தம் பதினஞ்சு செடி சொன்னேன் இல்லைங்களா? ஆனால் பதினஞ்சு இல்லை, பன்னெண்டு செடி. பன்னெண்டில் ஒரு ஏழு செடி மட்டும்தான் அங்கே நல்லா இருக்குது, ரூட்ஸ் இருக்குது. மற்ற செடியெல்லாம் ராட் ஆகிருக்கு கீழே. ஏன்னா இந்த வருஷம் வெதர் வந்து கொஞ்சம் கோல்டாகவே இருந்தது. ஃப்ராஸ்ட் வந்து ரொம்ப லேட்டாக தான் போச்சு. ஸோ நமக்கு ஆனாலும் சூப்பரான பொட்டேட்டோஸ் கிடச்சிருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். சூப்பராக இருக்குது பாருங்கள். எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குங்க. இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் பொட்டேட்டோ போடுறேன். இதில் எனக்கு ரொம்ப அழகான குட்டி ஈல்டு கிடச்சிருக்கு. But I am very happy. இதை வச்சு சூப்பரான ஒரு பொட்டேட்டோ டிஷ்ஷும் பண்ண போகிறேன்.